அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் GPayயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவர் வாக்கு. சங்க இலக்கியத்தில் நீர் மேலாண்மை பற்றி பார்ப்போம். தமிழில் நீரை தேக்கும் அமைப்பு தொடர்பாக 30க்கும் மேற்பட்ட சொற்கள் உள்ளன. நீரின் போக்கையும் நிலத்தின் தன்மையையும் அறிந்து நம் முன்னோர் நீர் தேக்கத்தை ஏற்படுத்தினர். இரண்டு பக்க பாறைகளை இணைத்து 8ஆம் நாள் பிறை போன்று குளக்கரை அமைத்தனர். புறநானூறு பாடல் 118. கல் கொண்டு அணை கட்டப்பட்டதை வருவிசை புனல் கற்சிறை போல் ஒருவன் தாங்கிய பெருமையாலும் தொல்காப்பியம் பாடல் 65 கூறுகிறது. அரசன் பேரில் குளம் இருந்ததை கடுந்தேர் செழியன் படைமான் பெருங்குளம் மடைநீர் என்று நற்றிணை பாடல் 340 தெரிவிக்கின்றது. குளங்களுக்கு காவலர்கள் மடைவாரியர்கள் கண்மாய் குடும்பன் நியமிக்கப்பட்டிருந்தனர். அகநானூறு பாடல் 252 என நீர் வளத்தோடு இணைத்து ஊரை சிறப்பிக்கும் முறையை சங்க இலக்கியங்களில் காணலாம். நீர்க்கட்டியாக பள்ளர். தமிழரின் பாசன நுட்பங்கள் குறித்து மேலை நாட்டு அறிஞர்கள் செருமானி அறிஞர் F.W. Fleming கூறியது தென்கிழக்கு ஆப்பிரிக்கா, பிலிப்பைன்ஸ் நாடுகளில் காணப்படும் நெல் சாகுபடி முறையிலும் பாசன அமைப்புகளிலும் தமிழரின் தாக்கம் தெரிகின்றது. ஆய்வறிஞர் பார்க்கர் கூறியது ஏரிகளுக்கு மதகு அமைப்பதை 2400 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் வடிவமைத்தவர்கள். ஐரோப்பாவில் 19ஆம் நூற்றாண்டில்தான் மதகுகள் அமைக்கப்பட்டன என்று கூறுகிறார். சர் ஆர்தர் காட்டன் கூறியது ஏரிக்கரைகளை ஈரமான களிமண் கலவையில் அமைப்பது அவசியம் என்ற ஆங்கிலேய பொறியாளர்களின் கருத்துக்கு மாறாக பண்டைய தமிழர்கள் எல்லாவிதமான விளைநிலங்களின் மண் எடுத்து பல்லாயிரக்கணக்கான ஏரிகளை மண்கரை கொண்டு கட்டியுள்ளனர். நீரியல் சுழற்சி முறை வான் முகந்த நீர் மழை பொழியவும், மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும், மாறி பெய்யும் பருவம் போல் நீரின்றும் நிலத்து ஏற்றவும், நிலத்தினின்று நீர் பரப்பவும், அளந்து அறியா பல பண்டம். உருத்திரங்கண்ணனார் பட்டினப்பாலை பாடல் 126 முதல் 131 வரை. இந்தியாவில் நீர் மேலாண்மை குறித்து ராகேஷ் ஷெகாவத் அவர்கள் கூறியவை. மழைநீர் சேகரிப்பு என்பது இந்தியாவில் மிக பழமையானது. கிறிஸ்து முன்னால் 4500 ஆம் ஆண்டு வாக்கில் தார் மற்றும் ராஜஸ்தான் பாலைவனங்களில் உருவாக்கப்பட்ட மகத்தான நீர்த்தேக்க திட்டங்களே மழை நீரை தேக்கி பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
இந்தியாவின் பசுமை பிரதேசங்களை ஒட்டியே பல எளிய வடிவிலான நீர்த்தேக்க திட்டங்கள் வளர்ந்து வந்து உள்ளன. ஓடி வரும் வெள்ளத்தை தேக்கி வைத்து பராமரிப்பதோடு புயல், மழை, வெள்ளம், நிலத்தடி நீரோட்டம், நிலத்துக்கு அடியில் இருக்கும் ஆறுகள் ஆகியவற்றை அறிந்து அதை வெகு சிறப்பாக பயன்படுத்திய பள்ளர்களே நீர் மேலாளர்கள். பல ஆயிரம் வருடங்களாக மிகுந்த மரியாதை செய்யப்பட்டு வந்துள்ளனர். ஆற்றுக்காலாட்டியார், மடைவாரியார், நீராணிக்கர், நீர்க்கட்டியார் என்று பல்வேறு பள்ளர் பிரிவுகள் வழக்கில் இருந்து உள்ளனர். நீர் மேலாண்மை என்பது இந்தியாவை பொறுத்தவரை மிக பழமையான தொழில்நுட்பமாகும். அதுவே இந்தியாவின் முக்கிய அடையாளமும் கலாச்சார வடிவமும் ஆகும். இந்த தொழில்நுட்பம் இல்லையெனில் இந்தியா என்ற பிரதேசமே இருந்திருக்காது. இந்தியாவின் நீர் மேலாண்மை என்பது வேத காலத்துக்கும் முந்தியது. காரணம்தார் மற்றும் ராஜஸ்தானில் உள்ள நீர்த்தேக்க திட்டங்கள் எல்லாம் ஹரப்பா நாகரிகத்திற்கும் முந்தியது. கிறிஸ்து முன்னர் 2600. வீட்டு கூரை, வெட்ட வெளி, கிணற்று பாசனம், ஆற்று வெள்ளம் என வியக்கத்தக்க வகையில் பாசனத்துக்கும் புழக்கத்துமான நீரை பராமரித்து வந்துள்ளனர். நீர் மேலாண்மையாளர்களான பள்ளர்களே இந்த பெருமைக்கும் புகழுக்கும் உடையவர்கள். பள்ளர்கள் தாங்கள் வாழும் இடத்திற்கு தகுந்தாற் போல தமது திறமைகளை பயன்படுத்துகின்றனர். பள்ளர்கள் உலகில் உள்ள எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலும் படித்து இந்த நீர் மேலாண்மை நுட்பத்தை கற்கவில்லை. தலைமுறை தலைமுறையாக நீர் மேலாண்மை தொழில்நுட்பத்தை கற்றும் அதை செழுமைப்படுத்தியும் தாங்கள் கற்றதை தங்கள் தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுத்து வந்துள்ளனர். வரலாற்றில் எப்போதெல்லாம் தண்ணீருக்கான தேவையும் அந்த தண்ணீருக்கான வாழ்வாதாரமும் இக்கட்டான சூழலில் மக்களின் வாழ்வை பாதித்து உள்ளதோ அப்போதெல்லாம் பள்ளர்களின் புத்தி கூர்மையும் அவர்களின் புதிது புதிதான நீர் மேலாண்மை உக்திகளும் தான் மக்களை காத்து உள்ளது என்பதை நுணுக்கி ஆராய்ந்தால் அறியலாம். உலகின் முதல் அணைக்கட்டு மக்களுக்கான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துவதும் அதற்கான சிந்திக்கும் திறனும் இந்த சமூகத்திற்கு இந்த பிரபஞ்சம் அளித்த கொடை என்றால் அது மிகையாகாது. மதிப்பு மிக்க இந்த பள்ளர் சமூகம் போற்றுதலுக்கு உரியவர்கள். கல்லணையில் உள்ள உழவர்குடி சிலை. இன்று இந்தியாவில் நடைமுறையில் இருக்கும் நீர் மேலாண்மை தொழில்நுட்பம் என்பது வரலாற்றுக்கும் முந்திய இந்தியாவிலிருந்து வந்ததன் தொடர்ச்சியாகும். இந்த தொழில்நுட்பங்கள் தான் இன்று உலகம் முழுவதும் பரவியுள்ளது. இந்தியாவில் பல மாகாணங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையான நீர் மேலாண்மை தொழில்நுட்பத்தை அந்த இடத்திற்கு தகுந்தவாறு அமைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அறியலாம். ஆற்று வெள்ளம், மழை பொய்த்து போகும் காலம், நிலத்தடி ஆற்றிலிருந்து நீரை சேகரித்தல், நிலத்தடி ஊற்று நீரை சேகரித்தல், நீராவி ஆகாத அளவுக்கு கிணறு வெட்டி அதை தினசரி உபயோகத்துக்கும் விவசாயத்துக்கும் பயன்படுத்துதல். இப்படியாக மழை நீரை சேகரித்து அதை முறையாக பராமரிக்க நினைக்கும் எவரும் மதிப்புமிக்க பள்ளர் சமூகத்தின் நீர் மேலாண்மை கலையையும் வழிமுறைகளையே மதித்தும் பின்பற்றவும் வேண்டும். சாதி வாரியான நீர் மேலாண்மை பற்றிய சுமார் 2008ஆம் ஆண்டு வாக்கில் எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வு 1000 ஆண்டுகளை கடந்த சில ஏரிகள் மதுரை மாவட்டத்தில் மட்டும் 50 சங்ககால ஏரிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 2000 ஆண்டுகளை கடந்தும் இவை பயன்பாட்டில் உள்ளன.
திண்டுக்கல்லை அடுத்துள்ள ஆத்தூரில் உள்ள கருங்குளம், பகடைக்குளம், புல்வெட்டி குளம் என்ற மூன்றடுக்கு குளம் உள்ளது. 2100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இக்குளம் இன்று வரை பயன்பாட்டில் உள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரி, தூசிமாமண்டூர் ஏரி, காவேரிப்பாக்கம் ஏரி, தென்னேரி, வீராணம் ஏரி, உத்திரமேரூர் ஏரி, இராசசிங்கமங்கலம் ஏரி, பெருமாள் ஏரி, மதுராந்தகம் ஏரி, கடம்பாகுளம். இந்த குளங்கள் எல்லாம் அரச பள்ளர்களின் நீர் மேலாண்மைக்கு இன்றளவும் சான்றுகளாக உள்ளன. பள்ளன் என்றால் படைப்பவன், காப்பவன், பண்பாளன் மற்றும் வேந்தன் என்பதே உண்மையான பொருள். இப்படியெல்லாம் நீர் மேலாண்மையை உலகம் முழுவதும் உருவாக்கி உலக நாகரிகத்தை தோற்றுவித்த அரச பள்ளர்களை பட்டியலில் அடைத்து வைத்திருப்பது எவ்வளவு பெரிய சதி அரசியல் என்பதை முதலில் நமது சமூகம் முழுமையாக உணர வேண்டும். அரச பள்ளர்கள் இல்லை என்றால் உலகில் எதுவுமே இல்லை என்பதுதான் வரலாற்று ரீதியான உண்மை. ஆனால் இந்த வரலாற்று உண்மைகளையெல்லாம் நாம் உணர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு பட்டியல் பிரிவில் அடைத்து வைத்து உளவியல் தாக்குதல் நம் மீது தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம் முன்னோர்களான பாண்டியர்களின் ஆட்சி வீழ்ச்சிக்கு பிறகு நம் மீது தொடர்ச்சியாக உளவியல் யுத்தம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது வரை அரச பள்ளர்கள் ஆண்டு கொண்டிருந்தால் நாடு செல்வ செழிப்பாக சொர்க்கமாக இருந்திருக்கும். தற்போது ஏற்படும் அதிகமான வெள்ள பாதிப்புகள், தண்ணீர் பற்றாக்குறை, வறட்சி, மிகவும் மோசமான நீர் மேலாண்மை இவைகளுக்கு முக்கிய காரணமே அரச பள்ளர்களிடமிருந்து நீர் மேலாண்மை பறிக்கப்பட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. நாடு செழிக்க தண்ணீர் தேவை மிக முக்கியமானது. அது போன்று மடைகளை பராமரிக்கும் மடை குடும்பர்கள் மக்களை காக்கும் பொருட்டு உயர்நீத்தவர்களை இன்றளவும் தெய்வங்களாக அனைவரும் வழிபடுகிறார்கள். ஏற்கனவே நாம் பல காணொளிகளில் கூறியது போல உலகம் முழுவதும் வழங்கப்படும் அனைவரும் இந்திர குலத்தில் பிறந்தவர்களே. ஆண்ட பரம்பரை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஆண்டவர்களே பள்ளர்கள்தான். இந்த சதி சூழ்ச்சிகளை எல்லாம் புரிந்து கொண்டு பாண்டியம் மீள வேண்டும். இந்த பூ உலகை மீண்டும் ஆள வேண்டும். நன்றி, வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் GPayயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.